வணக்கம், வாழ்க நலம். நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, கணவன் மனைவி வசியம் செய்வது எப்படி, நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சவங்கள வசியம் செய்வது எப்படி. எப்படின்னா, நம்மக்கிட்ட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, நல்லா நெருக்கமாக இருப்பாங்க, உயிரை கொடுக்குற அளவுக்கு பழக்கம் இருக்கும். அப்படியே திடீர்னு ஒரு நாளைக்கு கஷ்டம் சண்டை வந்து ஏதாச்சும் வந்து பிரிஞ்சு போயிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. அது போல் வந்து நம்ம மறுபடியும் அந்த பாசம் இருக்கணும், நம்ம கூட பழகணும்னு இருக்குருந்தால் நான் சொல்கிற மாரி இதை செஞ்சிங்கன்னா அவங்க பழகுவாங்க. அதே போல் கணவன் மனைவி கொஞ்சம் அவங்க மனசு இப்போ நான் ரெண்டு பேரும் புரிஞ்சு நல்லா நெருக்கமாக வாழறதுக்கு இந்த நான் சொல்கிற இது பரிகாரம் கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்ன செய்யணுன்னா, ஏலக்காய் வேணும், நல்லா தரமான ஏலக்காய், குவாலிட்டியாக இருக்கணும் ஏலக்காய். அது எப்படி இருக்கணும்னா, ஏலக்காய் வந்து நல்லா பச்சையாக இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும். அந்த ஏலக்காய் நல்லா இப்போ ஒரு தேவையான அளவுக்கு வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிங்க. அதுக்கு அடுத்தது வந்து விளக்கு எண்ணெய் வேணும். விளக்கு எண்ணெய் வேணும். விளக்கு எண்ணெய்னா அது கொஞ்சம், அதான் விளக்கு எண்ணெய்னு கேட்டால் கொடுப்பாங்க கடையில், அதை வாங்கின்னு வந்து வச்சுக்கிங்க. அந்த எண்ணெய் வந்து கண்ணாடி பாட்டில் இவ்வளோ சைஸு பார்த்து வாங்கிக்கிங்க. அது மூடி போட்டு மூடுற மாரி நல்லா இவ்வளோ உயரம் இருக்கணும் பாட்டிலு. அந்த பாட்டில் வாங்கி எடுத்துக்கங்க. இந்த எண்ணெயை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, திட்டமாக ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. ஒரு 100 ml அளவுக்கு, 100 ml இல்லை 50 ml ஊற்றிக்கலாம். ஊற்றி வச்சுருங்க. அடுத்தது வந்து கிராம்பு. கிராம்புனா இந்த வசியத்துக்கெல்லாம் தேவைப்படும் அந்த கிராம்பு. எங்களுக்கெல்லாம் வந்து அது வசியத்துக்கு நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அதை. அந்த கிராம்பு வந்து கீழே வந்து வால் பகுதியாக இருக்கும், மேலே வந்து தலை வந்து மொட்டு மாரி இருக்கும், நடுவில் வந்து 4 மொக்கு இருக்கும், இலை மாரி. மேலே அப்படி வால் மாரி இருக்கும் கீழே, மேலே வந்து மொக்கு இருக்கும். மொக்குக்கு மேலே வந்து 4 இலை வரும். அந்த இலை தான் நம்மளுக்கு தேவை. அந்த இலையை உடச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு அதை சேர்த்துக்கணும் நம்ம. அந்த இலை, இந்த ஏலக்காய், இந்த ஏலக்காய் என்ன பண்ணுறீங்க, உரிச்சி எடுத்திங்கன்னா அது உள்ளே விரை இருக்கும். அந்த விரை தான் நம்மளுக்கு தேவை, அந்த தோல் தேவையில்ல, அது வேறு இதுக்கு தேவைப்படும். அதனால் அந்த தோலை ஓரங்கட்டு இந்த ஏலக்காவோட விதை, இந்த கிராம்போட அந்த இது இலை பகுதி, இலை அந்த மொக்கு மாரி வருதில்ல, அதுக்கு கீழே இலை மாரி வரும், சின்ன சின்னதாக 4 மொக்கு மாரி வரும். அந்த மொக்கு வேணும். அதை உடச்சி இந்த ஏலக்காவும் அதையும் சேர்த்துக்குங்க. ஒரு தேவையான அளவுக்கு நம்ம அதை அதில் எவ்வளோ போடுறோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சேர்த்து அது உள்ள ஏலக்காவையும் இந்த கிராம்போட இலையும், ஏலக்காய் விதையும் கிராம்போட இது இலையும் அதில் போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் யாருக்கு செய்கிறீங்க? நீங்கள் கணவனுக்கு செய்கிறீங்களா? கணவனோட இது பேரை வந்து சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, ஆனால் இது வந்து தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தினா பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். நல்ல விஷயத்துக்கு தான் இதை பயன்படுத்தணும். இல்லைன்னா நீங்கள் யார் மேலே பிரியமாக இருக்கிறீங்களோ அவங்க மேலே இது பண்ணணும். நீங்கள் இது தேவையில்லாததெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா இது உங்கள் குடும்பத்தில் கஷ்டத்தை கொடுக்கும், தேவையில்லாத சிக்கல்லாம் ஏற்றாந்து விட்டுரும். நல்ல இது நீங்கள் நல்லதுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா இதை செஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கணவருக்கு செய்கிறீங்களா? கணவர் பேரை வந்து இந்த மோதிர விரல் இருக்குது பாருங்கள், இந்த மோதிர விரலை வந்து அந்த பாட்டிலில் விட்டுக்கணும். விரலை விட்டுக்கின்னு 108 தடவை அவர் பேரை சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, அவர் பேர் என்னவோ அவர் பேரை வந்து 108 தடவை சொல்லி நீங்கள் மாட்டுன்னு உரு கொடுக்கணும். அதுக்கு உரு கொடுத்து முடிஞ்சோடனே எடுத்து வச்சுருங்க. 10 நாளைக்கு தொடர்ந்து அது போல் செய்யணும், சொல்லணும். யார் பேர் நீங்கள் மனைவிக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் கணவர் வந்து மனைவி பேரை சொல்லணும். அந்த இது பாட்டில் உள்ள விரலை விட்டுக்குன்னு 108 தடவை ஒரு நாளைக்கு அந்த பேரை சொல்லணும். திரும்ப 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 எப்போ செய்கிறீங்களா, காலையில் செஞ்சாலும் சாயந்தரம் செஞ்சாலும் ஒரு டைமு சொல்கிறீங்களா, 108 தடவை அந்த மந்திரம் சொல்லணும். அவங்க பேரை சொல்லி எடுத்து வச்சுங்க. அதே போல் 10 தடவை சொல்லணும். 10 நாளைக்கு தொடர்ந்து சொல்லிவிட்டு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் எடுத்து அது ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. மூடி போட்டு வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க நீங்கள், ஆனால் தப்பான விஷயத்துக்கு வந்து பயன்படுத்தக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், தப்பான யாருன்னா கண்ணோட்டத்தில் அடுத்தவங்க மனைவி கிட்ட, அடுத்தவங்கக்கிட்ட, அடுத்தவங்க பொண்ணை இது பண்ணணும்னா அது போலலாம் பயன்படுத்தினா இது வந்து சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். உங்களுக்கு யாருக்கு மனசுக்கு பிடிச்சிக்குதோ அவங்களுக்கு பயன்படுத்தினா தான் இது கரெக்டாக வேலை செய்யும். நீங்கள் வந்து தவறான எண்ணத்தில் இதை செய்யக்கூடாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாரை பார்க்க போகிறீங்களா, உங்கள் கணவரை நீங்கள் பார்த்து பேச போகிறீங்க, அவர் சண்டைஞ்சாடி மேக்கிறார், நம்மக்கிட்ட ஒரு மாதிரியாக பேச மாட்டாருன்னா இதை தொட்டு மோதிர விரலில் அந்த எண்ணெயை தொட்டு நெத்தியில் வச்சுக்கலாம். இதுக்கு பேர் என்னென்னா வசிய தைலம் இது பேர். அந்த எண்ணெயில் கையை விட்டு லைட்டாக இது நெத்தியில் வச்சிங்கன்னா நீ மட்டும் அவர்கிட்ட போய் பேசலாம். இல்லை அவர் நல்லா உங்ககிட்ட நெருக்கி பேசுகிறாருன்னா உங்கள் கணவர், அவர் இது லைட்டாக தொட்டு அவர் தலையிலையும் தடவி விடலாம். தடவி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பாசம் அதிகமாக இருக்கும் அவர் மேலே. நீங்களும் அது போல் மாற்றி செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். உங்கள் இது மனைவிக்கு நீங்கள் செய்யலாம், இல்லை கணவருக்கு நீங்கள் செய்யலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நெருங்கிய நண்பனாக இருந்து பிரிஞ்சு போகிறவங்களும் இதை செஞ்சு ஒன்றா சேர்ந்துக்கலாம். அந்த நட்பு கெட்டு போகாத அளவுக்கு நீங்கள் சேர்ந்துக்கலாம். அதுக்கு வந்து பயன்படுத்தலாம். ஆனால் தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தாதீங்க. அதுபோல் நான் சொன்னபடி செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நலமாக இருக்கும். வணக்கம், வாழ்க நலம்.
வெற்றிவேல் குருஜி அருள்வாக்கு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.